நாம் சாப்பிட்றதுல நம்ம உடம்புல 80% கார உணவும் 20% அமில உணவு சாப்பிடணும். அமில உணவுன்னா சமைச்ச சாப்பாடு, கார உணவுன்னா இயற்கை உணவு. கெட்ட கொலஸ்ட்ராலை உண்டாக்குது, கல்லீரலை கெடுத்து விடுது. கல்லீரலை கெட்டு போக வச்சு பித்தத்தை அதிகப்படுத்துவது புளிப்பு. மிளகா அல்சரை உண்டாக்கும், சூட்டை உண்டாக்கும், புண்ணை உண்டாக்கும். அதுக்கு இந்த அல்சரை போக்குறதுக்கு சிறுநீரகம், சிறுநீர் பை, கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், கணையம், பித்தப்பை எல்லாம் அங்கே தான் இருக்குது. இதெல்லாம் சூடேறி அது வந்து வேலை செய்யுது, ஃபேக்ட்ரி மாரி ஓடுது, சூடேறி போகுது. நாம் குடிக்கிற தண்ணி காப்பி டீ தான் குடிக்கிறான், சூடாக தான் குடிக்கிறான். பச்சை தண்ணியை குடிக்க மாட்டேங்கிறான், ஜூஸு குடிக்கிறான், அதில் ஐஸ் போட்டு குடிக்கிறான். இந்த இயற்கையை நாம் தாமதப்படுத்தினால் பல நோய்களுக்கு ஆளாகி விடுவோம். அல்சர் ஏன் வருது? அதிகமான காரம் சாப்பிட்றது ஒன்று. ரெண்டு, சீரண சக்தி ஆகாமல் அமிலத்தன்மை மிகுந்து போகிறதுனால புண்ணாயிடுது, அசிடிட்டி ஃபார்ம் ஆகிடுது. அமிலத்தன்மை ஏன் உண்டாகுது? நாம் சாப்பிட்றதுல நம்ம உடம்புல 80% கார உணவும் 20% அமில உணவு சாப்பிடணும். அமில உணவுன்னா சமைச்ச சாப்பாடு, கார உணவுன்னா இயற்கை உணவு. சமைக்காத உணவு, இயற்கை பழங்கள், காய்கள், கீரைகளை 80% சாப்பிடணும். 20% தான் சமைச்ச உணவு சாப்பிடணும் நம்முடைய இது சொல்லுது. நாம் மாறாக சாப்பிட்றோம். பெரும்பாலும் அந்த சமைச்ச உணவில் எண்ணெய் பகுதி, காரம், புளிப்பு ஓவராக சேர்த்துக்கிறோம். அந்த புளிப்பு பூராவும் கெட்ட கொலஸ்ட்ராலை உண்டாக்குது, கல்லீரலை கெடுத்து விடுது. கல்லீரலை கெட்டு போக வச்சு பித்தத்தை அதிகப்படுத்துவது புளிப்பு. புளிப்புக்கு புளியை கரைக்க வேண்டாம், தக்காளியும் எலுமிச்சையில் இருக்க புளிப்பு போதுமான பொழுது. நீங்கள் சாம்பாரில் தக்காளியை போட்டுக்கோங்க, ரசத்தில் எலுமிச்சை பழத்தை போட்டுக்கோங்க. புளிப்புக்கு புதுசாக புளியை போடாதீங்க. இந்த புளி சேர்க்காத உணவுலாம் உயர்ந்த உணவு, உங்களுக்கு அமிலத்தன்மை உண்டாக்காது. ஆக மிளகா காரத்துக்கு மிளகா போடாதீங்க, மிளகு சேர்த்துக்குங்க, மிளகு ரசம் வைங்க, மிளகா வேண்டாம். காரத்துக்கு இஞ்சி சேர்த்துக்குங்க, பூண்டு சேர்த்துக்குங்க, வெங்காயம் சேர்த்துங்க காரம் கொடுக்கறதுக்கு. ஆனால் மிளகா வேண்டாம். மிளகா அல்சரை உண்டாக்கும்.
சூட்டை உண்டாக்கும், புண்ணை உண்டாக்கும். அதுக்கு இந்த அல்சரை போக்குறதுக்கு நீங்கள் அருகம்புல் ஜூஸ் சாப்பிடலாம், திராட்சை ஜூஸ் சாப்பிடலாம், மணத்தக்காளி கீரை ஜூஸ் சாப்பிடலாம், மணத்தக்காளி கீரை கூட்டு செய்து சாப்பிடலாம், இல்லை மணத்தக்காளி பொடியையே தினமும் இரவு சாப்பிடலாம். தேங்காய் பால் சாப்பிடணும். அந்த அல்சர் முடிகிற வரைக்கும் தேங்காய் பால் தினம் ஒரு ஒரு டம்ளர் தேங்காயை திருவி பால் எடுத்து அடித்து அதை ஜூஸ் ஆக்கி புழிஞ்சி ஒரு டம்ளர் பால் தேங்காய் பால் சாப்பிட்டா அல்சர் ஓடி போயிடும், காணாமல் போயிடும். அல்சருக்கு தேங்காய் பால், மணத்தக்காளி கீரை ஜூஸு, கூட்டு, பொரியல் எல்லாம். அடுத்தது திராட்சை ஜூஸு, அருகம்புல் ஜூஸ். தண்ணீர் நிறைய குடிக்கணும். சூடும் அதிகமாக இருந்தாலும் புண்ணு உண்டாகும், புண்ணு சீக்கிரம் ஆறாது. ஆக தண்ணீர், பச்சை தண்ணியை அதிகம் காலை எழுந்திரிச்சுன்னு கட கட கடன்னு குடிச்சிங்கன்னாவே உடம்பு குளிர்ந்தாவே. இன்னொரு ஒன்றும் அல்சருக்கும் சரி, எல்லா அடி வயிற்று நோய்க்கெல்லாம் தண்ணியில் உட்காரணும். அந்த காலத்தில் ஆற்றுல போய் உட்காந்து அரை மணி நேரம் குளித்தான், குளத்துல குளித்தான், அதில் அடி வயிறு குளிர்ச்சி உண்டாயிடுது, நோயே கிடையாது. இப்போ அடி வயிறு எல்லாத்துக்கும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சூடேறி போகுது. அந்த சூட்டை குறைக்கணும். அதுக்கு டப்புல அல்லது அன்னை கூட மாதிரி கோவலையில் அரை கோவலை தண்ணியை நிரப்பிட்டு அதை உக்காந்துடணும். அரை மணி நேரம் உட்காந்து அடி வயிற்றை தேய்ச்சி விட தேய்ச்சி விட தேய்ச்சி விட உடம்புல இருக்க அடி வயிற்று என்னென்ன உறுப்பு இருக்குன்னா சிறுநீரகம், சிறுநீர் பை, கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், கணையம், பித்தப்பை எல்லாம் அங்கே தான் இருக்குது. இதெல்லாம் சூடேறி போகுது. அது வந்து வேலை செய்யுது, ஃபேக்ட்ரி மாரி ஓடுது, சூடேறி போகுது. நாம் குடிக்கிற தண்ணி காப்பி டீ தான் குடிக்கிறான், சூடாக தான் குடிக்கிறான், பச்சை தண்ணியை குடிக்க மாட்டேங்கிறான், ஜூஸு குடிக்கிறான், அதில் ஐஸ் போட்டு குடிக்கிறான். ஆக குளிர்ந்த தண்ணி இந்த உடம்பு சூட்டை குறைக்கும். அது சூட்டை வாங்கிட்டு உன்னை காப்பாற்றி விடுது. ஆக தண்ணியில் அரைக்கோவலையில் அல்லது தொட்டியில் உட்காந்து தாராளமாக அரை மணி நேரம் அடிவயிறு பகுதியை நன்றாக தேய்த்து தேய்த்து சூட்டை பூராவும் இறக்கி உடம்பை குளிர்ச்சிப்படுத்தினால் உடம்புல உள்ள முக்கால் வாசி நோய் போயிடும், அல்சர் போயிடும், கல்லீரல் நோய் போகும், மண்ணீரல் நோய் போகும், மலச்சிக்கல் இருக்காது, மலம் எளிமையாக வெளியேறிவிடும். குளிர்ச்சி ஏறும்போது மலத்தில் உள்ள மலம் கழிக்கணும் உணர்வு வந்துடுது. இவர் பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, ஒரு மணி நேரம் போய் கழிக்கிறாரு. அப்போ அந்த ஒரு மணி நேரமாக அந்த மலம் கழிக்கிற உணவுல மலைப்பயிரில் இருக்கிற அந்த நீர் நிணநீர் சுரப்பினால் இழுக்கப்பட்டு உடல் உறுப்பு, ரத்த உறுப்புகள்லாம் உடல் உறுப்புகள்லாம் செல்லப்பட்டு அந்த உறுப்பில் கொண்டு போய் இந்த மல சக்தியை மல சத்தை கொடுத்துருது.
இங்கே மலம் இறுகி போய் காஞ்சி விடுது. உடல் உறுப்புகள் இறுகி அந்த சத்துக்களை அந்த செல்கள் எடுத்து அது கெட்டு போகுது. அந்த செல்கள் அங்கேயே நச்சு போலாயிடுது. இங்கே மலம் இறுகி போகுது. மோஷன் திரும்பி போனாக்க வெளிக்கு வர மாட்டாங்க. ஆக இயற்கை அழைப்பை நாம் தாமதப்படுத்தக்கூடாது. மலம் கழிக்கிற உணர்வு வந்தால் மலம் கழிச்சிடணும். யூரின் கழிக்கணுங்கிற உணர்வு வந்தால் யூரின் கழிச்சிடணும். தாகம் எடுக்கணும்னு உணர்வு வந்தால் தண்ணீர் குடிச்சிடணும். பசி எடுக்கும்போது சாப்பிட்டுடணும். இந்த இயற்கையை நாம் தாமதப்படுத்தினால் பல நோய்களுக்கு ஆளாகி விடுவோம். சிறுநீரக கல் உண்டாயிடும். யூரின் பாஸ் பண்ணால் விட்டோம்னா அப்படியே அந்த சிறுநீர் பிளாடர்லேயே தங்குச்சுன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே படிஞ்சு, அதில் உள்ளெல்லாம் அப்படியே படிஞ்சு சிறுநீரக தொலையை அடைச்சிடுது. சிறுநீரகம் வடிகட்ட முடியல. அங்கே வடிகட்ட முடியலன்னா அது அப்படியே படிவாக படிஞ்சு நாளாக நாளாக அப்படியே கட்டியாகி அதான் சிறுநீரக கற்கள். இது மாதிரிலாம் நிறைய வரும். ஆக இயற்கையை தாமதப்படுத்தக்கூடாது. மலம் கழிக்க உணர்வு வந்தால் மலம் கழிச்சிடணும். சிறுநீர் கழிக்கிற உணர்வு வந்தால் சிறுநீர் கழிச்சிடணும். பசி எடுத்தால் திட உணவு சாப்பிடணும். தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்கணும். எந்த உணவும் ஒத்துக்கா போகிறதில்ல. நம்ம பழக்க வழக்கத்தினால இப்போது மொத மொத ஒருத்தன் சிகரெட்டை குடிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு சிகரெட்டை குடிக்கும்போது மூச்சு திணறுது, கண் தண்ணி வருது, எரியுது, ஒத்துக்கலை. அதே ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு அவன் பாட்டு ஜோராக விட்றான். ஒரு வருஷம் கழித்து 3 வாரம் அவன் பாட்டு சிகரெட் அடிக்கிறான். அதுவே பித்தா போடுறான். அப்புறம் சிகரெட்டை நிறுத்த முடியல. உடல் உறுப்பு முதல்ல நல்லதை ஏற்றுக்கும், கெட்டதை ஏற்றுக்காது. அப்புறம் இவன் போட்டு ஃபோர்ஸ் பண்ணும்போது வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டு அதை கெடுத்துக்கிட்டு உடம்பு அவன் கெடுக்கிறான். ஆக சில பேருக்கு மாமிசமே ஒத்துக்காது, சில பொருள் சில பேருக்கு ஒத்துக்காது. ஒத்துக்கலைன்னா ஒவ்வாமை விட்டுடலாம். ஆனால் தேவையான பொருள் ஒத்துக்கலைன்னாக்க அது சில பழக்க வழக்கத்தினால அதிலே பழகி போட்டான். அந்த பழக்கத்தினால இது ஒத்துக்காமல் போயிடுது. அதை விட்டுட்டான், நிராகரிச்சுட்டான். தேங்காய் இவ்வளோ நாளாக சாப்பிடாம இருந்தான், திடீர்னு தேங்காய் சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. அதே போல் எந்த பொருளுமே திடீர்னு சாப்பிடும்போது ஒத்துக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா சரியாயிடும். ஆனால் தேவையான சத்து பொருளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். உடம்புல சேர்த்து பழக்கம் பண்ணி சரி பண்ணிக்கணும். இப்போது காலைல நான் எழுந்திரிச்சதும் ஒரு சொம்பு தண்ணி குடிக்க சொல்கிறேன், 1 லிட்டர் தண்ணி எழுந்திரிச்சதும். அது சில பேருக்கு ஒரு சொம்பு தண்ணி குடிக்க முடியலங்கிறான். சரி, ஒரு டம்ளர் தண்ணி குடி, ஒரு வாரம் கழிச்சு 2 டம்ளர் ஆக்கு, அடுத்த வாரம் 3 டம்ளர் ஆக்கு, அடுத்த வாரம் 4 டம்ளர் ஆக்கு, 1 லிட்டர் ஆக்கு. இப்படி தண்ணியை சேர்த்துக்கிட்டே போனால் குடிக்க ஆகணும், வயிறு சரியாயிடும். ஒரு எந்த பழக்கமும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நல்ல பழக்கத்தை நம்ம உண்டாக்கிக்கணும், கெட்ட பழக்கத்தை விட்டுடணும். சிகரெட்டை குடிக்கிறவன் என்ன பண்ணுறது? 3 பாக்கெட்டு 3 வேளையும் குடிக்கிறவன் ஒரு பாக்கெட் ஆக்கணும்.
3 வேளைக்கு 3 பாக்கெட்டு சிகரெட் குடித்தா தான் அவனுக்கு தூக்கம் வரும். இப்போ அங்கே தூக்கி எறிஞ்சிட்டு ஒரே பாக்கெட்டை 3 வேளையும் பயன்படுத்துறது. இன்னும் ஒரு மாதம் கழித்து ராத்திரியும் காலையும் மட்டும் பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் ராத்திரி மட்டும் பயன்படுத்துறது, மீதியெல்லாம் விட்டுறது. சிகரெட்டு குடிக்காமல் இருந்தால் தூக்கம் வரலன்னா 2-3 மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கும் கொஞ்ச நாள் வரைக்கும், ஒரு 6 மாதம் வரைக்கும். அப்புறம் 2ஆக்கட்டும், அப்புறம் ராத்திரி 1ஆக்கட்டும். அப்புறம் அந்த சிகரெட்டு குடிக்கணும் எண்ணெய் கூட 2 டம்ளர் தண்ணி குடிக்கட்டும். இப்போ சுத்தமாக சிகரெட்டை நிறுத்தி போடலாம். அவனுடைய வைராக்கியம்தான். அவன் நினச்சான்னா செய்யலாம். நீ நினைத்தால் உன்னை உடம்பை புனிதமாக்கலாம், நீ நினைத்தால் உடம்பை குட்டிச்சவராக்கலாம். ஆக இயற்கை உணவு சாப்பிட்டா உடம்பு தூய்மையாகும். சமைச்ச உணவுல கண்ட கண்ட பொருள்லாம் சாப்பிட்டா உடம்பு குப்பை தொட்டி இல்லை. நம்ம வயிறு குப்பை தொட்டியில் நினச்சிக்கிறது, கண்டதெல்லாம் சாப்பிட்றோம். கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது நம்ம வாயுள்ளார போகும்போது அதை நம்ம விழிப்புணர்வோட இது உடலுக்கு ஊறு விளைவிக்குமா, உடலுக்கு நல்லது பயக்குமா என்று பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து அதை சுவைச்சு சாப்பிடணும். கண்டதெல்லாம் சாப்பிடாத, குப்பை வயிறு குப்பை தொட்டி ஆக்கி கொள்ளாதே. இன்று தொப்பையாக இருக்கவங்க பூராவும் கண்டதெல்லாம் சாப்பிட்டவங்க. கண்டதை தின்றவன் தொப்பையாவான். அளவா அழகா பார்த்து இது சாப்பிடலாமா வேண்டாமா பார்க்குறோம், வயிறு தொப்பையாகாது. அளவாக சாப்பிடு, அளவான வாழ்க்கை வாழ்ந்து நலமாக வாழ்க.